வணக்கம். திராவிடத்தின் வரலாற்றை தமிழ்நாடெங்கும் கொண்டாடக்கூடிய வகையில என் உயிரினும் மேலான என்ற பேச்சு போட்டியை மாண்புமிகு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் தலைமையிலான திமுக இளைஞரணி நடத்தியது.
தமிழ்நாடு முழுக்க சுமார் 17,000த்திற்கு மேற்பட்ட இளைஞர்கள் என் உயிரினும் மேலான பேச்சு போட்டியில கலந்துக்க ஆர்வம் தெரிவிச்சிருந்தாங்க. கலைஞர் பிறந்த மண்ணான திருவாரூர்ல நடந்த பேச்சு போட்டியில நூற்றுக்கணக்கான இளைஞர்கள் கலந்துகிட்டு திராவிடத்தை பத்தியும் திராவிட தலைவர்களை பத்தியும் புகழ்ந்து பேசியிருந்தாங்க. அதை இப்ப பார்க்கலாம்.
என் உயிரினும் மேலான.
இவரின் பேச்சை கேட்டால் காக்கை குருவியும் கடலலையும் மாடப்புறாவும் மயிலும் எம்பும் குதிக்கும் பொங்கும் பூரிக்கும் பூமி புலகாங்கிதமடையும்.
மருத்துவம் மற்றும் பொறியியல் படிப்புகளில் 5% தனி இட ஒதுக்கீட்டை வழங்கிய மகத்துவ மனிதன் அல்லவா நீ?
ஒதுக்கியே தீருவதென ஒதுக்கப்பட்டோருக்கான இடஒதுக்கீடு என எதிர்நீச்சல் போட்டு எழுந்து நின்றது திராவிட இயக்கம்.
இன்று தமிழ்நாட்டு இளைஞர்கள் உலக அளவில் பணியாற்றுகிறார்கள் என்றால் அதற்கு என்ன காரணம்? அவர் உருவாக்கிய தகவல் தொழில்நுட்ப வளர்ச்சிதான் காரணம்.
ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்திற்காக போராடுவதல்ல சமூக நீதி, தான் வாழக்கூடிய ஒட்டுமொத்த சமுதாயத்தையும் உயர்த்தி பிடிக்க வேண்டும் என்பதுதான் சமூக நீதி. அதனின் ஒட்டுமொத்த உருவமாக நின்றவர் தான் தலைவர் கலைஞர்.
முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டை முன்னிட்டு திமுக இளைஞரணி மற்றும் கலைஞர் செய்திகள் நடத்திய மாபெரும் பேச்சு போட்டி.
தமிழ்நாட்டில் வகுத்த திட்டங்கள் இந்தியாவுக்கே எடுத்துக்காட்டாக மாறியிருக்கு. நம்முடைய நாடு பொருளாதாரத்திலையும் கல்வியிலையும் முதன்மையான இடத்துல இருக்குன்னா இதுக்கு பின்னால திராவிட முன்னேற்ற கழகம் என்ற அமைப்பும் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடைய உழைப்பும் இருக்கு.
நவீன தமிழ்நாட்டை கட்டமைக்க அவர் ஆற்றிய அரும்பணிகள் ஆயிரம். அதை இளைஞர்களுடைய இதயத்திலிருந்து வந்த பேச்சை கேட்கும் போது நெகிழ்ச்சிகரமா இருந்தது. அதை இப்ப பார்க்கலாம்.
இன்று நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு நவீன தமிழகத்தின் சிற்பி முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். கலைஞர் என்று சொன்னால் நம் நினைவிற்கு வருவது அவருடைய பேச்சும் எழுத்தும் தானே. பேச்சு என்றால் கொட்டும் மலை, குற்றால சாரல், இடி மின்னலை போல் முழங்கும் அவருடைய பேச்சை நாம் கேட்டுக்கொண்டே இருக்கலாம். ஒரு அணுவின் ஓட்டத்தை போல, மலையை தன் அறிகுறியால் காட்டும் மயிலின் ஆட்டத்தை போல, ஜெயகொண்டானின் போர்பரணையை போல, அருணகிரிநாதரின் தமிழ் சந்தத்தை போல இவரின் பேச்சை நாம் கேட்டுக்கொண்டே இருக்கலாம். இவரின் பேச்சை கேட்டால் காக்கை குருவியும் கடலலையும் மாடப்புறாவும் மயிலும் எம்பும் குதிக்கும் பொங்கும் பூரிக்கும் பூமி புலகாங்கிதமடையும். பொன்னுஞ்சலாடும் வெண்புறாக்களை போல தமிழ் சொல்லுஞ்சலாடும் தலைவன் அல்லவா? மை நிரப்ப வேண்டிய எழுதுகோளில் கந்தகத்தையும் பாஸ்பரசையும் நிரப்பி எரிமலைக்கு சரிமலையாய் எழுதுவார். முக்கணி சாரெடுத்து முழுநிலவை இலையாய் போட்டு இலக்கிய தமிழ்ச்சோறும் பரிமாறுவார். மின்னலை விழுங்கி மின்சாரத்தை கொப்பளிக்கின்ற பேச்சாற்றல், அரசியல் நெருப்பாற்றில் பூப்படகை ஓட்டியவர், அரசியல் நெருக்கடியை தன் நெஞ்சுரத்தால் கொளுத்தியவர், இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் தண்டவாளத்தை தலையணையாகவும் இருப்பு பாதையை மலர்மஞ்சம் அமைத்து தமிழ் வாழ்க தமிழ் வாழ்க என்று கூறிய போது புகை வண்டியின் சக்கரங்கள் தான் இவரை பார்த்து பயந்து போகின்றன. இவர் பயப்படவில்லை.
கல்லில் சிலை செதுக்கும் சிற்பியிடமும் உலோகத்தலான உளி இருக்கும். நம் நவீன தமிழகத்தின் சிற்பியிடமும் உளி இருந்தது. ஆனால் அந்த உளி மையால் நிரப்பப்பட்டிருந்தது. அந்த உளிதானே ஊனம் என்ற சொல் ஒழித்து மாற்றுத்திறனாளி என்று பெயர் மாற்றம் கண்டு தனித்துறை மூன்றாம் பாலினத்தவரை திருநங்கை என்ற திருமகனார் நலவாரியம் அமைத்து கொடுத்தார். நில உச்சவரம்பு திட்டம், சமத்துவபுரம், கலைஞர் இலவச வீடு வழங்கும் திட்டம், குடிசை மாற்று வாரியம், பெண்களுக்கு 33% இடஒதுக்கீட்டின் பெயரில் நகராட்சி தலைவர், உள்ளாட்சி தலைவர், பஞ்சாயத்து தலைவர் என்று பல்வேறு பொறுப்புகளில் பெண்களை அமர வைத்து பெண் இனத்திற்கு பெருமை சேர்த்தார். இந்த உலகின் அழகை ரசிக்க முடியாத பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு இலவச அறுவை சிகிச்சை. அது மட்டுமா? காவலர்களின் அரைக்கால் சட்டைக்கும் முழுநில தொப்பிக்கும் முற்றுப்புள்ளி வைத்து முழுக்கால் சட்டை கொடுத்து மிடுக்கான தோற்றம் கண்டவர். அறங்காவலர் குழுவில் பட்டியலினத்தவர் கட்டாயம் என்று உரைத்தவர். இரவை பகலாக்கக்கூடிய பணியினை செய்து வந்த சுமார் 1 லட்சம் தற்காலிக மின் பணியாளர்களுக்கு நிரந்தர வேலை வழங்கி அவர்கள் வாழ்வில் ஒளியேற்றினார். இதுபோல் அனைத்து துறைகளிலும் செய்து காட்டினார்.
நவீன தமிழ்நாட்டின் சிற்பி என்ற தலைப்பில் பேச வந்துள்ளேன். முதன்முறையாக முதலமைச்சராக சட்டமன்றத்திற்கு 1969ஆம் ஆண்டு செல்கிறார். சென்ற உடனேயே அத்தனை தனியார் பேருந்துகளையும் அரசுடைமையாக்குகிறார். அதன் மூலமாக நகரங்கள் முதல் கிராமங்கள் வரை, கிராமங்கள் முதல் நகரங்கள் வரை அனைத்து பேருந்துகளும் சென்று வருகின்றன. 3 கிலோமீட்டர் 4 கிலோமீட்டர் சென்று பள்ளி பயின்ற மாணவர்கள் உயர்கல்வியை தொடர்வதற்கு 25 கிலோமீட்டர் 30 கிலோமீட்டர் அதில் சென்று வருகின்றனர். இது மட்டுமா, 1972ஆம் ஆண்டில் விவசாயிகள் பயிரிட்ட பயிருக்கு உரிய விலை கிடைக்கவில்லையே என்பதற்காக நெல் கொள்முதல் நிலையம் திறக்கப்படுகிறது. அதன் மூலமாக நெல்களும் கொள்முதல் செய்யப்படுகிறது, அரிசியாக மாற்றப்பட்டு மக்களுக்கு மலிவு விலையிலும் கொடுக்கப்படுகிறது. நவீன தமிழகத்தை உருவாக்குவதற்கு இது மட்டுமா வேண்டும், கொள்கை ரீதியிலும் தமிழன் வளர வேண்டும். 1975ஆம் ஆண்டு ஒட்டுமொத்த இந்தியாவும் கதி கலங்கி போயிருந்தது. ஏனென்றால் அன்றைக்கு அவசர நிலை பிரகடனம் செய்யப்பட்டுள்ளது. அப்பொழுது ஒட்டுமொத்த இந்தியாவே கதி கலங்கி போயிருந்த நிலையிலும் பீரங்கியாக தமிழகத்திலிருந்து வாடாத மலராய் உதிக்கின்ற சூரியனாய், தெற்கு சூரியனாய் தமிழகத்திலிருந்து உதித்து தன்னுடைய எதிர்ப்பை நிலைநாட்டினார். விவசாயிகள் போராடுகிறார்கள். எதற்கென்று பார்த்தால் உரத்தின் விலையை உச்சியில் இருக்கிறது, நாங்கள் என்ன செய்கிறது என்கிறார்கள். அதிகாரிகள் ஆலோசனை கொடுக்கிறார்கள், மின்சாரத்தின் விலையை குறைக்கலாம் என்று. அப்பொழுது இவர் கூறுகிறார், ஒட்டுமொத்த மின்சாரத்தையும் இலவசமாக கொடுங்கள் விவசாயிகளுக்கு என்கிறார்கள். 1996ஆம் ஆண்டு மீண்டும் உதயமாகிறது இவருடைய ஆட்சி. இந்த முறை பெண்களுக்காக ஒரு திட்டத்தை கொண்டு வருகிறார். வெறும் பார்வையாளர்களாக மட்டுமே இருந்த பெண்களை பங்கேற்பாளர்களாக மாற்றுகிறார். சுமார் 33% இடஒதுக்கீட்டினை உள்ளாட்சி துறையில் கொடுத்து ஊராட்சி மன்ற தலைவிகளாகவும் ஊராட்சி மன்ற உறுப்பினர்களாகவும் மாற்றுகிறார். இது மட்டுமா, சிங்கார சென்னை 2.0 திட்டத்தின் மூலமாக சென்னை மாநகரம் பொலிவு பெறுகிறது.
Kalaignar நவீன தமிழ்நாட்டினுடைய சிற்பி என்பதே என்னுடைய தலைப்பு. ஒரு தமிழன் தமிழ்நாட்டை ஆட்சி செய்வதற்காக முதலமைச்சராகிறார். தான் முதலமைச்சராக ஆண்டு அந்த நாற்காலியிலே அமர்ந்த இலக்கியம் தெரிந்த ஒரு முதலமைச்சர் என்றால் என்றும் இன்றும் நம்முடைய கலைஞர் அவர்கள்தான். மனிதன் உயிரோடு இருக்கும் பொழுது மனிதன், அவன் செற்ற பின்பு பிணம். ஆம், செற்ற பிணத்தை இடுகாட்டிலோ சுடுகாட்டிலோ எரித்தோ புதைத்தோ அந்த சேவையை செய்யக்கூடியவனை வெட்டியான் வெட்டியான் என்று சொல்லி இந்த சமுதாயத்திலிருந்து வெட்டி வைத்தார்கள் அல்லவா, அவர்களை சட்டப்பணிக்குள் கொண்டு வந்த பெருமை முத்தமிழறிஞர் கலைஞரை தான் சாரும். ஆம், இந்த சமூகத்திலே சமத்துவத்தை கொண்டு வந்தவர் கலைஞர். சமத்துவ புறங்களை இந்தியாவிலே முதன் முதலாக கொண்டு வந்த முன்னோடி நம்முடைய கலைஞர் அவர்கள்தான். சமத்துவபுரம் மட்டுமல்ல, சாலை ஓரங்களிலே தெருக்களிலே இருக்கக்கூடிய மனிதர்களுக்கெல்லாம் வீடு என்று ஒன்றை கொடுத்து குடிசை மாற்று வாரியத்தை அமைத்து செதுக்கினார் அல்லவா, அவர்தான் முத்தமிழறிஞர் கலைஞர். அவர் செய்யாத செதுக்காத சேவைகள் என்ன? இன்றைக்கு நாம் தமிழ்நாடு இந்திய அளவில் அல்ல, உலக அளவிலே மாபெரும் தமிழ்நாடாக திகழ்கிறது. இன்றைக்கு கோத்தளத்திலே நம்முடைய தலைவர் குடியரசு தினமும் சுதந்திர தினமும் கொடியை ஏற்றுகிறார் என்றால் அந்த உரிமையை அனைத்து மாநிலத்திலும் பெற்றுக் கொடுத்தவர் முத்தமிழறிஞர் கலைஞர் என்று சொன்னால் அதுதான் உண்மையாக இருக்கக்கூடியது. இப்படி தன்னுடைய சிந்தனைகளையும் சித்தாந்தங்களையும் கொண்டு செதுக்கியவர் தான் முத்தமிழறிஞர் கலைஞர். இன்றைக்கு நவீன யுகம் என்று சொல்லுகிறோம் அல்லவா, இன்றைக்கு 2024. ஆனால் 30 ஆண்டுகளுக்கு முன்பாக 1997 நம்முடைய உலகமே தொழில்நுட்பத்தை நோக்கி செல்கிறது என்ற சிந்தனையை கொண்டு வந்து அன்றைக்கே டிட்கோ என்ற ஒரு அமைப்பை நிறுவி இன்றைக்கு இருக்கக்கூடிய டைட்டில் பார்க்காக இருக்கட்டும், ஹுண்டாய் தொழிற்சாலைகளாக இருக்கட்டும், கண்ணாடி தொழிற்சாலைகளாக இருக்கட்டும், இன்றைக்கு சென்னையிலே இருக்கக்கூடிய அத்துணை தொழில்நுட்ப பூங்காக்களுக்கும் அடித்தளமிட்டவர் கலைஞர்.
தான் மறைந்த பின்பும் தமிழ்நாடு வளர வேண்டும் என்ற அர்ப்பணிப்பு கொள்கை கொண்டவர் கலைஞர் அவர்கள்.
அவர் இருந்தபோது போராடி பெற்ற திட்டங்கள்னால தமிழ்நாடு இன்னைக்கும் தலை நிமிர்ந்து நிற்குது. அவருடைய தொலைநோக்கு பார்வையினால பயனடைந்த இளைஞர்களே பேசியது நெகிழ்ச்சி அடைய செஞ்சுச்சு. அதை இப்ப பார்க்கலாம்.
கலைஞரின் தொலைநோக்கு பார்வை என்ற பொருண்மையில் பேசுகிறேன். கலைஞர் நவீன தமிழ்நாட்டிற்கு எத்தனையோ திட்டங்களை செய்திருக்கிறார். அதில் அவரின் திட்டங்களில் எல்லாம் தொலைநோக்கு பார்வை என்பது இருந்து கொண்டுதான் இருக்கிறது. தமிழ் அறிஞர்களினுடைய பிள்ளைகளுக்கு மருத்துவம் மற்றும் பொறியியல் படிப்புகளில் 5% தனி இட ஒதுக்கீட்டை வழங்கிய மகத்துவ மனிதன் அல்லவா நீ? மொழிப்போர் தியாகிகளுக்கு ஓய்வூதியம் வழங்கி உயர்நிலை அடைய செய்தவர் அல்லவா நீ? மனிதனை மனிதனே மாடு போல இழுத்து செல்வது சுயமரியாதைக்கு இழுக்கு என்று சொல்லி 1973 கை ரிக்ஷாவை ஒழித்து சைக்கிள் ரிக்ஷாவை கொண்டு வந்து உன்னுடைய தொலைநோக்கு பார்வையை உயரச் செய்த ஒப்பற்ற மனிதன் அல்லவா நீ?
தனியார் வசம் இருந்த போக்குவரத்து கழகத்தை 1972 அரசுடைமையாக்கிய அபூர்வ மனிதனே. அது மட்டுமல்லாமல் ஆசியாவிலேயே மிகப்பெரிய பேருந்து நிலையமான கோயம்பேடு பேருந்து நிலையம் உன் ஆட்சியில் நீதானே எழுப்பினாய். விவசாயிகள் தங்கள் விளைவித்த பொருட்களை தாங்களே விற்பனை செய்யும் வகையிலும் தரகர்களினுடைய எந்தவித ஈடுபாடும் இல்லாமல் நுகர்வோரும் பயன்பெறும் வகையில் உழவர் சந்தையை ஏற்படுத்தியதும் நீதானே. ஆம், 1989 பெண்களுக்கான சொத்துரிமையை கொண்டு வந்து அவர்களுக்கான குரலை எழுப்பியவர் கலைஞர் என்பதை நாம் மறந்துவிட முடியுமா? இன்றைக்கு பெண்கள் அரசியலில் ஆழங்கால் பட்டு கொண்டு பல்வேறு பதவிகளில் வகிக்கிறார்களே, அதற்கு 1996 உள்ளாட்சி அமைப்புகளில் பெண்களுக்கு 33% இட ஒதுக்கீட்டை கொடுத்து விதை போட்டவன் நீ அல்லவா?
கலைஞரின் தொலைநோக்கு பார்வை. முத்தமிழ் வித்தகர் முது பெரும் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் சட்டப்பேரவையில் பொன்விழா கண்டவர். தமிழ்நாட்டு அரசியலின் அடையாளம். இந்தியாவிலேயே எந்த மாநிலமும் யோசிக்காத பல திட்டங்களை அன்றைக்கே தன்னுடைய தொலைநோக்கு பார்வையால் கொண்டு வந்தவர். இந்தியாவிலேயே முதன்முறையாக நதிநீர் இணைப்பு திட்டங்களை கொண்டு வந்த தனது தொலைநோக்கு பார்வையினால் தண்ணீருக்கு திண்டாடும் மக்களை கொண்டாட வைத்தது கலைஞரின் தொலைநோக்கு பார்வை. சங்கத்தரும் தங்கத்தமிழ் வங்கக்கடல் பொங்கும் என சிங்கக்குரல் எங்கும் என ஒன்றே குணம் என்று சொல்லி வாழ்ந்த இனம், பண்டு தொட்டு கொண்டு கொடுத்த இனம் சிண்டு முளைந்து சீர்குலையவே ஒரு சாதி பல சாதி தமிழ் சாதி ஆனதே, அதனால் பலவீனமானதே. நடக்கும் இருளை நகர்த்தும் பகல் போல் நாளும் வந்தது, கோளும் தொலைந்தது. ஒதுக்கியே தீருவதென ஒதுக்கப்பட்டோருக்கான இடஒதுக்கீடு என எதிர்நீச்சல் போட்டு எழுந்து நின்றது திராவிட இயக்கம். ஜாதியால் மட்டுமல்ல, மதத்தால் மட்டுமல்ல, தன்னுடைய உடல்நிலையால் மாற்றுத்திறனாளிகளுக்கும் திருநங்கைகளுக்கும் உருவாக்கினாரே சமத்துவபுரம். அது கலைஞரின் தொலைநோக்கு பார்வையால் முடிந்தது. முடியுமா என்பதே தோல்விக்கு முன்பு வரும் தயக்கம், முடித்தே தீருவது வெற்றிக்கான தொடக்கம் என பல தடைகளை தாண்டி தடங்களை படித்தது கலைஞரின் தொலைநோக்கு பார்வை. உழவரெல்லாம் ஏங்கி தவிக்கையிலே தேரோட்டம் தேவையாடா தியாகேசா என்றார். தேரினை இழுக்கும் கூலி விவசாய தொழிலாளர்களின் முதுகிலே விழும் சவுக்கடியை கண்டு கலைஞர் தனது தொலைநோக்கு பார்வையால் திருச்சியில் இருந்து பெல் இன்ஜினியர்களை கொண்டு வந்து ஹைட்ரானிக் பிரேக் என்னும் நவீன தொழில்நுட்ப கருவியை பயன்படுத்தி கூலி விவசாய தொழிலாளர்களின் முதுகிலே விழுந்த சவுக்கடியை நிறுத்தி சாமிக்கே மிக அழகாக தேரோட்டம் காட்டியது கலைஞரின் தொலைநோக்கு பார்வை அல்லவா? வானோங்கி நிற்கின்ற வள்ளுவர் குமரியிலே வள்ளுவருக்கு அழகான கோட்டமும் சென்னையிலே, வையமே வியந்திடும் மாநாடு கோவையிலே வண்ண தமிழ் கலைஞரின் எண்ணத்தில் மலர்ந்தவை. பெரியார் முன்கை, அதை தொடர்ந்து அறிஞர் அண்ணா நீண்ட முழங்கை. அந்த முன்கை முழங்கை இரண்டும் இணைந்த முழு கையான கலைஞர் விதை வீசும் காலத்தில் வீணாக இருந்துவிட்டு
அறுவடைக்கு சென்றால் ஆளாக்கும் மிஞ்சாது என்பார்கள். விவசாயத்திற்காக மின்சாரத்தை இலவசமாக வழங்கியது கலைஞரின் தொலைநோக்கு பார்வை.
கலைஞரின் தொலைநோக்கு பார்வை. யாதும் ஊரே யாவரும் கேளீர், ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்றெல்லாம் நம் முன்னோர்கள் ஏட்டில் பதிய வைத்துவிட்டு சென்றார்கள். ஆனால் முத்தமிழறிஞர் கலைஞரோ சமத்துவபுரம் என்ற நகரை உருவாக்கி அனைவரையும் ஒன்றாக வாழ செய்தார். 1996ஆம் ஆண்டு அவர் முதலமைச்சராக பணியாற்றிய போதுதான் தகவல் தொழில்நுட்ப புரட்சி என்று மாபெரும் துறையை உருவாக்கினார். கடந்த 30 ஆண்டு காலம் அத்துறை மாபெரும் வளர்ச்சி பெற்றதற்கு அவர்தான் முக்கிய காரணம். இன்று தமிழ்நாட்டு இளைஞர்கள் உலக அளவில் பணியாற்றுகிறார்கள் என்றால் அதற்கு என்ன காரணம்? அவர் உருவாக்கிய தகவல் தொழில்நுட்ப வளர்ச்சி தான் காரணம். உள்ளாட்சி அமைப்பில் 33% இடஒதுக்கீட்டை அளித்தார். அது மட்டுமா, இந்தியாவிலேயே முதல் முறையாக காவல்துறையில் பெண்களை பணி நியமனம் செய்தவர் கலைஞர் அவர்கள். என்று பிறந்தவர் என்று உணராத இயல்பினலாம் எங்கள் தாய் என்றார் பாரதியார். என்று எப்போது தோன்றியது என்று அறியாத தமிழ் மொழியை எப்போதும் வாழ வைக்க 2008ஆம் ஆண்டு செம்மொழி என்ற தகுதியை பெற்று தந்தவர் கலைஞர் அவர்கள்.
பல நூற்று ஆண்டுகளா பிளவுபட்டு கிடந்த சமூகத்தை, ஒடுக்கப்பட்ட மக்களை சமூக நீதின்ற ஒரு குடையின் கீழ் கொண்டு வந்தவர் தான் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். அவர் கொண்டு வந்த இடஒதுக்கீடு வீழ்ந்து கிடந்த மக்களை விழிப்படைய செய்தது.
நம்மளால வாழ்ந்து காட்ட முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையை உருவாக்கியது கலைஞர் அவர்களுடைய நம்பிக்கை குரல் தான். அப்படிப்பட்ட சமூக நீதி காவலர் கலைஞர் குறித்து பேச்சாளர்கள் பேசியிருந்தாங்க. அதை இப்ப பார்க்கலாம்.
எது சமூக நீதி? ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்திற்காக போராடுவதல்ல சமூக நீதி. தான் வாழக்கூடிய ஒட்டுமொத்த சமுதாயத்தையும் உயர்த்தி பிடிக்க வேண்டும் என்பதுதான் சமூக நீதி. அதனின் ஒட்டுமொத்த உருவமாக நின்றவர் தான் தலைவர் கலைஞர். கல்வி என்கிற சொல்லுக்குள்ளே கல், வில், கவி என்கிற மூன்று சொற்கள் பதிந்திருக்கும். கல்லாக இருக்கக்கூடிய மனதையும் வில்லாக வளைத்து கவிபாட வைக்கக்கூடியது கல்வி. இன்றைக்கு நாம் அத்துணை பேரின் பெயருக்கு பின்னாலும் ஒரு பட்டம் இருக்கிறதே, இது எப்படி சாத்தியமானது? சற்றே யோசித்து பார்க்க வேண்டும். இடஒதுக்கீடு என்கிற முறையை கொண்டு வந்து எட்டா கனியாக இருந்த கல்வியை எல்லோரும் எட்டி பிடிக்க செய்யும்படி செய்தவர் தலைவர் கலைஞர் அவர்கள். இயக்கத்தின் பேசு பொருளாக இருந்த பெண் சுதந்திரத்தை பெண் உரிமைக்கு இயங்குதளம் அமைத்துக் கொடுத்தவர் கலைஞர் என்றால் அது மிகையாகாது. கல்வியில் பெண்கள், வேலையில் பெண்கள், சமூகத்தில் பெண்கள், அத்தோடு அவர் நின்றுவிடவில்லை. சொத்தில் பெண்ணுக்கு சம உரிமை என்ற முத்தான வரலாற்றை இந்த தமிழ் மண்ணிலே முதன் முதலாக உருவாக்கியவர் தலைவர் கலைஞர். சாதிகளுக்குள்ளே சாதிகளை வைத்து சண்டை போடும் இந்த நாட்டிலே சமத்துவபுரங்களை கொண்டு வந்தவர் நம்முடைய கலைஞர். மங்காத தமிழின் புகழுக்கும் அந்த மஞ்சள் துண்டுதானே காரணம். கருப்பு கண்ணாடியை அணிந்து கொண்டே தமிழகத்தின் மூட நம்பிக்கை இருள் அத்தனையும் ஓட ஓட விரட்டி அடித்தாரே. ஒரு பொட்டுக்கு கூட நீ வக்கற்றவள் என்று ஒதுக்கி வைத்த விதவைக்கு கைம்பெண் என பெயரிட்டு இரண்டு பொட்டுகளை கொடுத்த போராளி அல்லவா அவர். இன்று எல்லோரும் சூரியனை காண குமரிக்கு செல்லுகிறார்கள், எல்லோரும் சூரியனை காண குமரிக்கு செல்லுகிறார்கள். ஆனால் தமிழகத்திற்கான விடிவெள்ளி சூரியன் குவளையில் அல்லவா உதித்தது.
எவன் ஒருவன் தீட்டு என்று கோவிலுக்கு வெளியே நிறுத்தி வைக்கப்பட்டானோ அவனை கோவிலுக்கு உள்ளே சென்று சாமியை தொட்டு நீ பூஜையை தீட்டு என்று அனைவரும் அர்ச்சகராகலாம் என்ற சட்டத்தை கொண்டு வந்தார் அல்லவா? அதுதான் ஐயா சமூக நீதி. இன்று ஒரு சிறந்த திரைப்பட வசனம் ஒன்றை கூறுவார்கள். அது என்னவென்றால், தம்பி உன்கிட்ட காடு இருந்தா எடுத்துக்குவானுங்க, பணம் இருந்தா புடுங்கிக்குவானுங்க, ஆனா கல்வி மட்டும்தான் நம்மள்ட்ட இருந்து எடுத்துக்க முடியாத ஒரே சொத்து என்று பார்க்கின்ற இடங்களில் எல்லாம் பல்கலைக்கழகங்களையும் காணுகின்ற இடங்களில் எல்லாம் கல்லூரிகளையும் நிறுவி இன்று மலம் அள்ளுபவர்களின் மகன்கள் மருத்துவனாகவும், பொறி விற்பவர்களின் மகன்கள் பொறியாளனாகவும், விவசாயியின் மகன்கள் விஞ்ஞானியாகவும் ஆகியிருக்கிறார்கள் என்றால் அதுதான் ஐயா அவருடைய சமூக நீதி. ஒரு எழுத்தாளர் அழகாக எழுதுவார், மாணவர்களுக்கு மதிய உணவு அளித்து மாணவர்களின் பசிப்பினி போக்கிய மருத்துவர் காமராசர் என்றால் 1 கிலோ அரிசியை 1 ரூபாய்க்கு வழங்கி என் மாநில மக்களின் பசிப்பினியை போக்கினார் அல்லவா? அதுதான் ஐயா சமூக நீதி. மனிதன் மனிதனை தொடக்கூடாது, இவன் அவன் கண்ணிலே படக்கூடாது, தெருவிலே நடக்கக்கூடாது, காலணி அணியக்கூடாது, கோவிலுக்குள் செல்லக்கூடாது, பொது கிணற்றிலே நீர் எடுக்கக்கூடாது, இப்படி எங்கெல்லாம் கூடாது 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 என இருந்ததோ அவையெல்லாம் கூடும் என மாறியது எம் தலைவனின் செம்மொழி எழுதுகோலானது செங்கோலாக மாறிய பிறகு என்றால் அவர் சமூக நீதி காத்த காவலனாக இருக்க முடியும்.
திராவிட சரித்திரத்தின் தொடர்ச்சியா தமிழ்நாட்டுல புதிய விடியலை ஏற்படுத்தியிருக்காரு நம்முடைய முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள். மக்களின் வலிகளை அறிந்து அவர்களின் உணர்வுகளை புரிந்து பார்த்து பார்த்து பல திட்டங்களை கொண்டு வந்திருக்காரு.
அப்படி அவர் கொண்டு வந்த திட்டங்கள் எல்லாம் திராவிட மாடல் அரசுடைய சாதனைகளாக மாறியிருக்கு. திராவிட மாடல் நாயகர் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய சாதனை சரித்திரத்தை பேச்சாளர்கள் பதிவு செஞ்சிருந்தாங்க. அதை இப்ப பார்க்கலாம்.
நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு திராவிட மாடல் நாயகர் முதல்வர் மு.க. ஸ்டாலின். அறநிலுக்கா தள்ளவை நீக்கி மரநிலுக்கா மானமுடையதரசு என்கின்ற திருவள்ளுவரின் வரிகளுக்கு ஏற்ப திராவிட மாடல் நாயகர் முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் இளமை காலம் தொட்டு இன்று அவருடைய முதல்வர் பணி வரை அவருடைய பொது வாழ்க்கை பயணத்தில் அவர் கடந்து வந்த பாதை பூப்பாதை அல்ல, கரடு முரடான கடின பாதை. ஆமாம், உழைப்பு, அர்ப்பணிப்பு, தியாகம், சகிப்புத்தன்மை, வெற்றி, தோல்வி, சிறைவாசம், சித்திரவதை என்று அதிகார வர்க்கத்தின் அடக்குமுறைகள் அனைத்தையும் எதிர்கொண்டு நெருப்பாற்றில் நீந்திதான் என்று முதல்வர் நாற்காலியில் அமர்ந்திருக்கிறார். முதல்வர் நாற்காலியில் மட்டுமல்ல, தமிழகத்தின் பெரும்பான்மை மக்களின் இதயங்களிலும் சிம்மாசனமிட்டு அமர்ந்திருக்கிறார். பெண் ஏன் அடிமையானாள் என்ற பெரியாரின் கேள்வியோடு பெண்ணை சமத்துவம் நோக்கி கைவிடுத்து கூட்டி வந்த திராவிட இயக்கத்தின் வழியில் கலைஞரின் மகளிர் உரிமை தொகை, அரசு பள்ளியில் பயின்ற ஏழை எளிய மாணவர்களின் IAS IPS கனவை சாத்தியமாக்கிட நான் முதல்வன். பெண்ணின் பொருளாதார பலத்திற்கு பயணம் ஒரு சுமையாகிடாமல் பேருந்து பயணத்தை இலவசமாக்கிய மகளிர் கட்டணமில்லா பேருந்து. பெண் குழந்தைகள் பள்ளி படிப்போடு நின்று விடாமல் மேலும் மேலும் படி என்று ஊக்கப்படுத்தி உயர்த்திட மாதந்தோறும் 1000 ரூபாய் வழங்கும் புதுமை பெண். உண்டி கொடுப்போர் உயிர் கொடுப்போரே என்று மணிமேகலை சொன்ன உயிர் காக்கும் பசுப்பினி மருத்துவனாம் முதலமைச்சரின் காலை உணவு திட்டம். வளரும் இளம் ஆண் பிள்ளைகளையும் ஊக்கப்படுத்தி உயர்த்திட மாதந்தோறும் 1000 ரூபாய் வழங்கும் தமிழ் புதல்வன். மக்களின் குறைகளை உடனுக்குடன் தீர்வு காண முதல்வரின் முகவரி. ஊர் விட்டு ஊர் வந்து பணி செய்யும் பெண்களுக்கும் பாதுகாப்பான புகலிடமாம் தோழி விடுதி. வீடுதோறும் சென்றும் சிகிச்சை வழங்கும் மக்களை தேடி மருத்துவம். விபத்து ஏற்பட்ட 48 மணி நேரத்திற்குள் உயிர் காக்கும் அவசர சிகிச்சைக்கான நம்மை காக்கும் 48 என்று இத்தனை மகத்தான சாதனைகளையும் சாத்தியமாக்கியிருக்கும் திராவிட மாடல்.
திராவிட மாடல் நாயகர் முதல்வர் மு.க. ஸ்டாலின். நமக்கு நாமே ஒன்றிணைவோம் வா, மிஷன் 200, தமிழகத்தை மீட்டெடுப்போம் என்ற ஒற்றை சொல் மந்திரங்களை வைத்துக் கொண்டு ஒரு மனிதன் ஒட்டுமொத்த தமிழகத்தையே திருப்பி போட்டார். 7/5 என்னுடைய பிறந்த நாள், ஆதலாலே இந்த தலைப்பை தேர்ந்தெடுத்தேன். 7/5/2021 காலை ஆளுநர் மாளிகையில் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எனும் நான் என்று ஒலித்த அந்த குரல் இன்று இந்த மேடையில் நிற்பவர் வரை அத்துணை குடும்பங்களிலும் ஒளியேற்றி வைத்திருக்கிறது என்று சொன்னால் ஓட்டு போடாதவர் கூட இதை மறுக்க முடியாது. கொரோனா என்ற ஒரு நோய் 3 ஆண்டுகள் ஒரு ஒட்டுமொத்த தலைமுறையை மூளையை சலைவையாக்கி வீட்டில் அமர வைத்தது. ஒரு கையடக்க பேசிக்குள் வாழ்க்கை முடக்கி போனது. எப்படி அடைத்த தலைமுறை கல்வியை தொடும் என்ற சந்தேகத்திற்கு ஒற்றை திட்டத்தில் முற்றுப்புள்ளி வைத்தார். பள்ளிக்கு தானே கல்வியை கொண்டு வர முடியாது, இல்லத்தை தேடி நான் கொண்டு செல்கிறேன் கல்வியை என்றார். இந்த ஒரு திட்டம் பேசும் உயிருள்ளவரை இந்த தலைமுறையின் மாணவர்கள் அந்த திட்டத்தில் பயின்றவர்கள் என்பதனால் புத்தகத்தை பார்த்து நீ படிக்க தேவையில்லை, உன் மூளையில் நேரடியாக கல்வியை நான் தருகிறேன் என்றார். எண்ணும் எழுத்தும் திட்டத்தை கொண்டு வந்தார். 1 முதல் 3ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு புத்தகம் அல்ல, ஒரு கையேடு போதும். பாடுங்கள், ஆடுங்கள், கதை சொல்லுங்கள், பேசுங்கள், கல்வி தானாக உங்கள் அறிவுக்குள் செல்லும், நீங்கள் அதை தேடி செல்ல வேண்டாம் என்றார். மகளிர் உரிமை தொகை திட்டம், அந்த உரிமை என்ற ஒற்றை வார்த்தையில் எத்தனை நூற்றாண்டு கால அடக்குமுறையை உடைத்தெறிந்தார் முதல்வர் என்பதை நீங்கள் அறிவில் கொள்ள வேண்டும். என்ன 1000 ரூபாய் தந்துவிட்டார். பட்டப்படிப்பு முடித்த பெண்களுக்கு திருமண உதவித்தொகை திட்டம் இதற்கு முன் வழங்கப்பட்டது, நான் மறுக்கவில்லை. பட்டப்படிப்பு முடிந்தால்தான் வழங்கப்பட்டது. என் தலைவர் யோசித்தார், நீ படிக்கும் பொழுதே மாதா மாதம் உனக்கு 1000 ரூபாய் தருகிறேன், பட்டப்படிப்பு முடித்து நீ சொந்த காலில் நின்று பதவிக்கு சென்று பிறகு நீயே உன் துணையை தேர்ந்தெடுத்து திருமணத்தை செய்து கொள், அதற்கு எதற்கடா உனக்கு உதவித்தொகை என்றார். இந்த ஒரு திட்டம் போதாதா இந்த மகளிர் எல்லாம் அவர் பின்னே செல்வதற்கு?
திராவிடத்தின் பெருமைகளை போற்றக்கூடிய வகையில தமிழ்நாட்டு குடும்பங்களில் திமுக ஹிந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம், என்றென்றும் பெரியார்,
அண்ணா கண்ட மாநில சுயாட்சி, பேசி வென்ற இயக்கம், மானமிகு சுயமரியாதைக்காரர் கலைஞர் உள்ளிட்ட தலைப்புகள்ல திராவிடத்தை பத்தியும் திராவிடத்தின் வரலாற்றை பத்தியும் பேச்சாளர்கள் வீறு கொண்டு பேசியிருந்தாங்க. அதை இப்ப பார்க்கலாம்.
தமிழ்நாட்டு குடும்பங்களில் திமுக 1949ஆம் ஆண்டு ஜான்சி ராணி பூங்காவில் கொட்டும் மழையில் திறந்த திமுக இன்று கோடான கோடி மக்களை கொண்டுள்ளது. வீழ்ந்து விடு கட்சி அல்ல திமுக, பிறரை வாழ வைக்கும் கட்சி தான் திமுக. திமுக ஒவ்வொரு முறையும் ஆட்சிக்கு வருகின்ற பொழுது திமுகவினுடைய திட்டங்கள் மட்டும்தான் நின்று பேசும். அந்த திமுகவினுடைய திட்டங்களில் தேர்தல் அறிக்கைகளில் கதாநாயகனாக விளங்குகிற திட்டங்கள் எல்லாம் திமுக சொல்வதை செய்யும், செய்வதை சொல்லும் என்கின்ற அடிப்படையில் இந்த தமிழகத்தினுடைய ஒப்பற்ற முதல்வர் தாயுமானவராக இருந்து ஒரு மிகப்பெரிய திட்டத்தை ஒவ்வொரு குடும்பங்களில் விளக்கேற்றி வைத்திருக்கிறார். என்ன தெரியுமா? ஒரு சமீபத்தில் சமூக வலைதளங்களில் ஒரு பேட்டி வைரலானது. ஒரு பெண்மணி சொல்றார், நான் செங்கல் சூளையில் வேலை புரிகின்றேன், நான் செங்கல் சூளையில் வேலை புரிகின்றேன், மதிய உணவு பள்ளிக்கூடங்களில் தருகிறார்கள், காலை உணவு தரவில்லை, வெறும் தேநீரும் பிஸ்கட்டை மட்டுமே கொடுப்பார்கள். இப்பொழுது எங்களுக்கு நம்பிக்கை இருக்கின்றது, காலை உணவு திட்டத்தை கொடுத்து தமிழ்நாட்டின் தாயுமானவர் இருக்கின்ற அரசு எண்ணற்ற மண்வெட்டி பிடித்தவர்கள் எல்லாம் இன்று அரசு அதிகாரிகளாக இருக்கிறார்கள். TNPSC என்ற தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் என்ற போட்டித் தேர்வை உருவாக்கி அனைத்து சமூக நீதி மக்களுக்கும், அனைத்து பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும், இஸ்லாமிய சமூக மக்களுக்கும் இடஒதுக்கீட்டை கொடுத்து அந்த இடஒதுக்கீட்டின் வாயிலாக அனைத்து மாணவர்களும் தேர்வு எழுதி நீங்கள் அரசு வேலைக்கு செல்லலாம் என்று தன்மானமிட்டு உங்களை எல்லாம் சிம்மாசனமிட்டு அழகு பார்த்தவர் கலைஞர்.
இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம். ராசேந்திரா, செத்தாலும் உன்னை போல சாக வேண்டும், செங்குருதி நிலத்திலே கொட்ட வேண்டும். இந்திக்கு தமிழ் என்ன தாழ்வு, இதை எதிர்க்காத தமிழருக்கு இனி என்ன வாழ்வு என்றெல்லாம் முழக்கமிட்டவாறு நடந்த வீரம் செறிந்த போராட்டங்களின் விளைநிலமாக தமிழகம் 1938ஆம் ஆண்டுகளிலிருந்தே விளங்கி வருகிறது. இந்தி திணிப்பு எதிர்ப்பு என்பது எப்போதோ வந்து போகும் வால் நட்சத்திரம் அன்று. கடந்த அரை நூற்றாண்டு காலமாக தமிழர்களின் இரத்த ஓட்டத்தில் அது சூடேற்றும் பகைமூட்டமாக இருந்து வருகிறது. சூரியன் மறைவுக்காக காத்திருக்கும் பனிமூட்டத்தை போல் திராவிட இயக்கங்களின் தளர்ச்சிக்காக காத்திருந்து தலை நீட்டுவதும் பின்பு எதிர்ப்பு வந்தால் தலை தெறிக்க ஓடுவதுமாக இந்து மொழி ஆதிக்கம் கண்ணாமூச்சி ஆடிக்கொண்டிருக்கிறது. இதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கும் போராட்டம் எங்கு தொடங்கியது தெரியுமா? சென்னை மாகாண முதலமைச்சராக ராஜாஜி பதவியேற்றிய காலம் அது. உயர்கல்விகளில் இந்தி மொழியை கட்டாயமாக பயிற்றுவிக்கப்பட வேண்டும் என்று அறிவித்தார் அவர்.
கொள்கை ரீதியாகவும் கட்சி ரீதியாகவும் வெவ்வேறு முனைகள் இருந்த பல தலைவர்களும் இந்தி திணிப்பு எதிர்ப்பு என்ற ஒற்றை புள்ளியில் ஒன்று திரண்டனர். போராட்டங்கள் நடத்தப்பட்டது. போராட்டக்காரர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். நடராசன், தாளமுத்து இவர்களின் இறப்பிற்கு பின்னால் முதல் கட்ட மொழி போராட்டம் முடிவுக்கு வந்தது. இவ்வாறு ஆரம்பித்த மொழிப்போர் லால் பகதூர் சாஸ்திரியின் ஆட்சியின் போது நான்காம் கட்ட மொழி போராக தொடர்ந்து கொண்டுதான் இருந்தது. மொழி என்பது ஒரு இனக்குழுவின் அடையாளம். மொழியை பறிக்கும் போது, அதன் கழுத்தை நெரிக்கும் போது அந்த இனக்குழு தனது அடையாளத்தை இழக்கிறது. தமிழ் என சோறு போடுமா என்று கேட்பவர்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். தமிழ் ஒன்றும் உணவல்ல, அது நம் அடையாளம். நீங்கள் உங்கள் அடையாளத்தை தொலைக்க தயாராகும் போது உங்கள் எதிர்காலத்தை தொலைக்கிறீர்கள். எதிர்காலமற்ற வாழ்வு இருந்தென்ன இறந்தென்ன? இந்தியாவில் இந்தியை கற்க எந்த தடையும் இல்லை. இந்தி திணிப்புக்கு எதிராக மட்டுமே தமிழகம் தொடர்ந்து களமாடி கொண்டு வருகிறது.
தமிழ்நாட்டு உள்ளங்களில், தமிழக குடும்பங்களில் திமுக. நீங்கள் கேட்கலாம், இந்தியாவிலேயே 1008 கட்சி, அதுல ஒரு கட்சி திமுக. கட்சி ஆட்சியை அமைக்கலாம், கட்சி எப்படி குடும்பத்தில் ஒன்றாக முடியும் என்று என்னை நீங்கள் கேட்கலாம். ஆம், முடியும். இன்றைக்கு கணவனை இழந்த பெண் விதவை, கணவனை விட்டு பிரிந்தால் வாழா வெட்டி, குழந்தை இல்லை என்றால் மலடி. அடேங்கப்பா, படிக்காமலேயே பல பட்டங்களை தந்துவிட்டது இந்த சமூகம். காலம் காலமாக சபிக்கப்பட்டவளாக, பெண் உரிமை மறுக்கப்பட்டவளாக வாழ்ந்து வந்த பெண்ணிற்கு 1996 உள்ளாட்சியில் 33% இடஒதுக்கீடு கொடுத்து எந்த பெண்ணை வீட்டிற்குள் பூட்டி வைத்தானோ அவனே அவன் கரம் கொண்டு அந்த பெண்ணை வீட்டிற்கு வெளியே வீதிக்கு அழைத்து வந்து ஓட்டு கேட்க வைத்தது என்று சொன்னால், என் சுயமரியாதையை என் குடும்பத்திற்கு முன்னே மீட்டு தந்த என் குடும்பம் திராவிட முன்னேற்ற கழகம். ஏங்க, கடுகு வாங்க கூட கணவனை எதிர்பார்த்த மாதரை மாதம் 1000 உதவித்தொகை அல்ல, உரிமை தொகை என வழங்கி எங்கள் சுயமரியாதையை மீட்டு கொடுத்த என் குடும்பம் திமுக இல்லையா?
திராவிட தீ பறக்க பேச்சாளர்கள் பேசியதை இன்றைய நிகழ்ச்சியில பார்த்தோம்.
மீண்டும் அடுத்த என் உயிரினு மேலான பேச்சு போட்டி நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி.
வணக்கம்.